Senthil Balaji சிறைக்கு செல்வார் என கூறிய ஸ்டாலின் இப்போது தியாகி என கூறுவது அப்போ பேசியது எந்த வாய், இப்போ பேசுவது என்ன வாய் என பாஜகவின் மாநில ஒருங்கிணைப்பாளர் எச். ராஜா தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் அடுத்த மணவாள நகரில் உள்ள திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாஜக அலுவலகத்தில் அஸ்வின்குமார் தலைமையில் உறுப்பினர் சேர்க்கை ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் எச். ராஜா பேசினார்.
தமிழகத்தின் தனியொரு அடையாளமாக திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் கண்டிப்பாக உறுப்பினர் சேர்க்கையில் பெருமளவில் வெற்றி பெற்று அதை மாநிலத்திற்கு காணிக்கையாகுவோம். உங்களின் சார்பாக கண்டிப்பாக அவர்களிடத்தில் இதை காணிக்கையாகுவோம் என்று அழைக்கப்படும் நம்முடைய அண்ணன் எச் ராஜா அவர்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக பொறுப்பேற்று சூறாவளி சுற்றுப்பயணம் அனைத்து வெகுவான இடங்களில் மாநில.